Suriya நடிப்பில் அவரது மனைவி ஜோதிகா நடித்துள்ள Magalir Mattum திரைப்படத்தின் ட்ரெய்லர் நேற்று வெளியிடப்பட்டது. குற்றம் கடிதல் திரைப்படத்திற்காக தேசிய விருது பெற்ற இயக்குனர் பிரம்மா நடிகை ஜோதிகா முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கும் Magalir Mattum என்ற படத்தை இயக்கியிருக்கிறார். பெண் சுதந்திரத்தை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்டுள்ள இந்த படத்தில் ஜோதிகாவுடன் urvashi, சரண்யா, bhanupriya ஆகியோரும் நடித்திருக்கின்றனர். இந்த படத்தை நடிகர் சூர்யா தயாரித்திருக்கிறார். இந்த படத்தின் டீசருக்கு ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பு கிடைத்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து நேற்று Magalir Mattum படத்தின் ட்ரெய்லரை நடிகர் சூர்யா தனது ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்டிருந்தார். இந்த படத்தில் சூர்யா கௌரவ தோற்றத்தில் நடித்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த படத்தின் இசை வெளியீட்டு விழா நடைபெற்றது. அதில் ஜோதிகா கலந்து கொண்டு பேசினார். அப்போது பேசிய அவர், சூர்யாவோட அம்மா தான் என்னுடைய அம்மா. சூர்யா கார்த்திக்கும் சேர்ந்து எனக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டிற்கு வந்து சாப்பாடு கொடுப்பாங்க. அப்பா சிவகுமார் எனக்கு பெரிய சப்போர்ட். பெரிய ஹீரோக்களை வைத்து படம் எடுக்கக்கூடிய இயக்குநர்கள் பெண்களுக்கு கண்ணியமான கதாபாத்திரங்களை கொடுக்க வேண்டும். நடிகைகளுக்கு கொஞ்சம் அறிவாளியான கதாபாத்திரத்தையும் கொடுங்கள். உங்க வீட்டு பெண்கள் போன்ற கதாபாத்திரம் கொடுங்க. உங்க வீட்டு பெண்கள் போன்று உடை கொடுக்க மாட்டீர்கள் என தெரியும். காமெடியன்களோட நிக்க வச்சு டபுள் மீனிங் வசனங்கள், கேவலமான இன்ட்ரடக்ஷன் காட்சிகள், வெக்கமில்லாமல் ஒரு ஹீரோவுக்கு பின்னாடி சுற்றி I love you I love you என சொல்வது, தயவு செய்து இதையெல்லாம் நிறுத்திருங்க. கண்டிப்பா இது இளைஞர்களை பாதிக்கும். நீங்கள் ஒரு ஹீரோவுக்கு 4 ஹீரோயின்கள் வைத்தால் 4 காதலிகள் வைத்துக் கொள்வதில் தவறு இல்லை என்று இளைஞர்கள் நினைப்பார்கள். ஒரு ஹீரோவுக்கு ஒரு ஹீரோயின் போதும், 2 3 என போய்க் கொண்டிருக்கிறது இப்போது. ஆனால் அவ்வாறு இருக்கக்கூடாது என கூறியிருக்கிறார் ஜோதிகா. தன்னுடைய முன்னேற்றத்திற்கு காரணம் தன்னுடைய குடும்பத்தின் ஒத்துழைப்பு எனவும் அவர் கூறியிருக்கிறார். சூர்யா இல்லை என்றால் ஜோதிகா கிடையாது எனவும் கூறியிருக்கிறார்.
Please give them some dignity. உங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி உங்கள் அம்மா, தங்கச்சி, ஃப்ரெண்ட்ஸ், கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை சுற்றி இருக்கிற லேடிஸ் மாதிரி கேரக்டர்ஸ் கொடுங்க. அது it's big. ஹீரோஸ்க்கு கோடிக்கணக்கில் there are fan followers and அவங்க சொல்கிற டயலாக்ஸ், அவங்க பண்ணுற ஸ்டைல், அவங்க போடுற ட்ரெஸ் வரைக்கும் எல்லாமே ஜனங்கள் காப்பி பண்ணுவாங்க, யூத் காப்பி பண்ணுவாங்க. And we are very socially responsible for what is happening to women all over India. And I think cinema has a big impact on women, on youth, sorry. Cinema has a big impact on youth. And please அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு ஃபிசிக்கலாக நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற லேடிஸ் மாதிரி you won't give them dresses எனக்கு தெரியும். பட் அட்லீஸ்ட் மென்டலாக கொஞ்சம் அறிவாளியான கேரக்டர்ஸ் கொடுங்க. இதை காமெடியன்ஸோட பக்கத்தில் நின்று வச்சுட்டு டபுள் மீனிங் டைலாக்ஸு, அப்போது இன்ட்ரடக்ஷன் சீனில் கேவலமான இன்ட்ரடக்ஷன் சீன்ஸு, அப்புறம் அது ஷேம்லெஸ்லி ஒரு ஹீரோ பின்னாடி சுற்றிட்டு I love you, I love you, I love you சொல்கிறது, ப்ளீஸ் இது எல்லாமே ஸ்டாப் பண்ணுங்கள். Because it has an influence on the youth. நீங்கள் ஒரு ஹீரோக்கு நாலு ஹீரோயின்ஸ் வச்சிங்கன்னா the youth will think it is okay to have four girl friends. So please, ஒரு ஹீரோக்கு ஒரு ஹீரோயின் போதும் ஒரு படத்தில். ஏன் இப்படி ரெண்டு மூணு நாலு போயிட்டே இருக்கு?
இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Filmibeat Tamil.